Welcome to Josephine Shakila kitchen. நம்ம Josephine Shakeela கிச்சனில் தீபாவளிக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து இந்த இனிப்பு சுயம் செய்வாங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான முறையில் தான் நான் வந்து இனிப்பு சுயம் செய்தேன். ஷார்ட்டில் ஏற்கனவே போட்டுக்கிறேன் பாருங்கள். என்ன செய்யணும்னா, ஒரு கிளாஸ் ஒரு டம்ளர் வந்து மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, ஒரு டம்ளர் வந்து பச்சை பயிறு. பச்சை பயிறு ரெண்டுத்தையும் சரிசமமாக எடுத்துக்கின்னு உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கின்னு குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நைட்டே ஊற வச்சு வச்சிடணும் பருப்புங்களை. 3 விசில் விட்டு 3-4 விசில் விட்டு எடுத்துக்கினா உங்களுக்கு வந்து பருப்பு வெந்துடும். வெந்தாச்சு. அது வந்து குக்கரில் வந்து மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிக்கின்னு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட அடிகனமான பாத்திரம் குக்கரை எடுத்துக்கின்னு அது தேவைக்கேற்ப ஒரு ஸ்பூனு வந்து நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுக்கின்னு நம்ம துருவி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கின்னு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த தேங்காவுடைய மணம் வர வரையிலும் நல்லா வறுத்து எடுங்க. லைட்டாக நெய் போட்டுக்கின்னு 2 டைம் நெய் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கின்னு தேங்காவுடைய மணம் வர வரையிலும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் பொறுமையாக. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த சுயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் இனிப்பு சாப்பிட்றவங்க நம்ம ஹெல்த்தியான முறையில் தான் நாட்டு சக்கரை போட்டு தான் செய்கிறோம். பெரியவங்க வர பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரையிலும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான சுயம். சுயன்னுவாங்க, சுசியன்னுவாங்க. அதோட தேங்காய் நல்லா மணம் வரல வறுத்துட்டு அதோட நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ இனிப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 கப்பு பருப்பு வகைகளுக்கு வந்து ஒரு 2.5 கப்பு இனிப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கினா நல்லா வறுத்து எடுக்கணும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேங்காவும் நாட்டு சக்கரை ஒன்றா சேர்கிற மாதிரி லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதோடு வந்து ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு அதோடு வந்து நம்ம அரைச்சி பைன் பேஸ்ட்டாக வச்சுருந்த பச்சை பருப்பு முக்கல் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கின்னு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் முன்கூட்டியே தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி என்றென்றும் பொங்க இறைவனிடம் பிரார்த்திக் கொள்கின்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம கட்டி வர வரலும் நல்லா நெய் திரும்பி ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா அந்த அடிகனமான பாத்திரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினே இருக்கணும். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த கட்டி பதம் வரணும். அந்த உள்ள இருக்கிற பூரணம் மாதிரி, கொழுக்கட்டை பூரணம் மாதிரி தான் இது. ரொம்ப ஹெல்த்தியான முறையில் நான் செய்கிறேன். தேவைக்கேற்ப மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு கப் மைதா மாவு, அதோட ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப மஞ்சள் கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால மஞ்சள் ஆட் பண்ணிக்கின்னு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவைக்கேற்ப கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதை செய்கிறப்ப நிறைய செய்து வச்சுங்க, உங்களுக்கே கிடைக்காத இடம் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். எனக்கே ஒன்று கூட கிடைக்கல, சும்மா டேஸ்ட்டு பண்ணி பார்த்தனால தான் பசங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. செய்கிறப்ப அதிகமாக செய்து வச்சிங்கன்னா நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். அதோடு உருண்டை பிடிச்சி வச்சோன்னா நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்தாச்சு. நல்லா கொஞ்சம் ஆறினோன்னே வெத வெதன்னு இருக்கிறப்பயே அது உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அதோடு குழி பணியார் சட்டியில் தான் தேவைக்கேற்ப எண்ணெய் ஆட் பண்ணிக்கின்னு உங்களுக்கு ஷேப் வரணுன்றதுனால குழி பணியார் சட்டியில் தான் வைக்கிறேன். அதோடு அந்த மாவில் டிப் பண்ணி அந்த உருண்டையை ஸ்பூனாலே டிப் பண்ணி குழி பணியார கல்லில் வந்து நல்லா எண்ணெய் கொதிச்சோன்னே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொறுமையாக போட்டு எடுங்க. சூப்பரான சுசியம் ரெடி ஆயிடுச்சு. இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக விடுங்க. நல்லா ஷேப்பும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். எண்ணெயும் அதிகம் தேவைப்படாது. இந்த குழி பணியார சட்டியில் செய்தால் 2-3 டைம் வந்து போட்டு நான் 2 டைம் பொரித்து எடுத்தேன். நல்லா கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான பச்சை பருப்பு மூக்கடலை வச்சு, கருப்பு மூக்கடலை வச்சு ஹெல்த்தியான சுசியம் செய்தாச்சு. நீங்களும் இந்த தீபாவளி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு காலைல டிஃபனாக வந்து இந்த சுசியத்தை ட்ரை பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மகிழ்ச்சியோடு தீபாவளியை ரொம்ப சேஃபாக கொண்டாடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஹெல்த்தியான வீடியோவை பார்க்க எங்களுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.
இரு, அப்புறம் எடுத்துக்கிறேன்.
அது.
காட்டு காட்டு.